கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? பேராசை, பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதிகமா ஆசைப்பட்டு நம்ம சேர்க்கறதுனால நம்ம பிரயோஜனம்னு நினைக்கிறோம். ஆனா அதனால இழப்புகள் தான் அதிகமா இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஒன்று. பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம பேராசை படும்போது நம்மளுடைய குடும்பம், அதாவது நம்ம சுத்தி இருக்கிறவங்களையே இழக்க வேண்டியது இருக்குமா? இல்லைன்னா பிரச்சனைகள் உண்டு பண்ணுவோமா? ஒரு ஊர்ல ராஜா ராணி அப்படின்னு ஒரு கணவனும் மனைவியும் இருந்தாங்க. அவங்க பேர்ல மட்டும்தான் பொருத்தம் இருந்ததே ஒழிய அவங்க சிந்தனைகள்ல பொருத்தம் இல்லை. ராஜா ஒரு கூலி தொழிலாளி, அதனால தனக்கு கிடைச்சது போதும் இருக்கிறது போதும்னு மன திருப்தியோட இருந்தாரு. ஆனா ராணிக்கு பணக்காரியா வாழணும், அது வேணும் இது வேணும்னு ஆசை. அதனால தினந்தோறும் தன்னுடைய கணவனை அவ தொல்லை பண்ணிட்டே இருப்பா. அடிக்கடி அப்படியே உட்கார்ந்து பணக்கார வாழ்க்கையோட கனவுக்கு போயிடுவா. ஒரு நாள் அவளுக்கு திடீர்னு ஒரு யோசனை, ஏன் நம்ம பலகாரம் செஞ்சு விற்க கூடாது, வித்தோன்னா நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டலாமே அப்படின்னு தன்னுடைய கணவன் கிட்ட கேட்டா. அவ கல்லூரி நாட்கள்ல இந்த பலகாரங்களை செய்யறதுக்கு படிச்சிருந்தா, அதனால உறுதியா அதை செய்யலான்னு முடிவெடுத்தா. அவளுடைய கணவனும் சரி உன் இஷ்டப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவ நிறைய பலகாரங்களை செஞ்சு பல இடங்களுக்கு போய் விற்க ஆரம்பிச்சா. சுவை வித்தியாசமா இருந்ததுனால பலர் அதை நல்லா விரும்பி வாங்கினாங்க. நல்லா போச்சு அவளுடைய வியாபாரம். பணம் சேர்த்து தன்னுடைய கணவன் கிட்ட காமிச்சா, பாருங்க பாருங்க நான் நிறைய பணம் சேர்த்துட்டேன் அப்படின்ட்டு. அப்போ அவளுடைய கணவன் சொன்னாரு, நீ என்ன வேணாலும் பண்ணு, நேர்மையை மட்டும் விட்டுறாத அப்படின்னு. அவ சரி சரின்னு தலையாட்டிட்டு போயிட்டா. கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு சிந்தனை, நம்ம ஏன் நல்ல பொருட்களா பார்த்து நம்ம செய் பலகாரம் செய்யணும், ஏதாவது மட்டமான பொருளாக நம்ம வாங்கி பலகாரம் செய்யலாமே அப்படின்ட்டு, எனக்கு வாடிக்கையாளர்கள் தான் அதிகமாயிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சா. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய பொருட்களை மாற்றி விலை மலிவான பொருட்களை வாங்க ஆரம்பிச்சா. கொஞ்சம் பேர் அவகிட்ட கேட்டாங்க, என்ன நீங்கள் முந்தி விற்கிற மாதிரி சுவை இல்லையேன்னு. ஒரு நாள் ஒருத்தர் வந்து அவகிட்ட சொன்னாங்க, நீங்கள் செஞ்ச பலகாரத்தை நான் சாப்பிட்டு எனக்கு வாந்தி வந்துருச்சு, நீங்கள் என்ன போடுறீங்கன்னு. அப்போது ராணி சொன்னா, நான் நல்ல பொருட்களை தான் சேர்த்துருக்கேன், வேற ஏதாவது நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க அப்படின்னு. ஆனாலும் அவர் சும்மா இல்லை, உணவுத்துறை சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் புகார் ஒன்று கொடுத்துட்டாரு. அவங்க வந்து அவளுடைய பலகாரங்களை சோதனை பண்ணி அது தரமற்ற பொருள் அப்படின்னு சொல்லி அவளை கொண்டு போய் சிறையில் வச்சிடுறாங்க. எல்லார்கிட்டையும் கெஞ்சி பார்த்தா ஆனால் யாருமே உதவலை. கடைசியில் அவளுடைய கணவன் தான் ஓடி வந்து அவ சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு அவளை விடுவிச்சு கூட்டிகிட்டு வந்தார். அவளுடைய பேராசை அவளுக்கு பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. அவ பேராசைப்படாமல் கவனமாக இருந்திருந்தா நல்ல பணம் சம்பாதிச்சிருக்கலாம். அடுத்த கதையில் சந்திப்போம்.